ஹலோ மக்களே, இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வரணும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கன் ஆல் கொடுத்துக்குங்க. இப்போ நம்ம எதை பார்த்துன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நம்மளோட நெல் வயல். பார்த்தீங்கன்னா நேற்று தான் தீபாவளி முடிஞ்சிச்சு. தீபாவளி முடிஞ்சதா முடிஞ்ச கூடவே நம்மளோட வேலையும் முடிஞ்சிச்சு. பார்த்தீங்கன்னா என்ன ஆச்சுன்னா, நேற்று பேஞ்ச மழைக்கு, நேற்று இல்லை அதுக்கு முன்னாடி இருந்தே மழை பேஞ்சிட்ருக்கு. நம்மளோட நெல்லெல்லாம் கீழே சாஞ்சி எல்லாம் ஆருக்கு ஏற்கனவே முளைச்சி வந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியே பண்ணால் எப்படி மழை? இங்கே பாருங்கள் எல்லாம் எப்படி உளுந்துட்டுக்குதுன்னு. உளுந்தது மட்டும் இல்லை, எல்லாம் நெல் முளைச்சி வேறு வந்துட்டுக்குது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இருங்க நான் போய் கிட்ட காட்டுறேன். பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக நெல் வந்திருக்கு. ஆனால் நல்லா கீழே விழுந்துச்சு. இதே மாதிரி போனால் என்ன பண்ணுவாங்க விவசாயிங்கள்லாம்? பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இருக்கிற நெல்லெல்லாம் கீழே விழுந்துட்டுருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நெல்லெல்லாம் தண்ணி தேங்கிட்டு இருக்குது, உங்களுக்கு நல்லாவே தெரியும். இருங்க நான் இறங்கியே காட்டுறேன். இங்கே பாருங்கள், நெல் இவ்வளோ தரமாக வந்த நெல் தண்ணியில் உளுந்து அழுகி நிற்குது. இருங்க உனக்கு பிச்சை காட்டுறேன். இங்கே பாருங்கள், நெல்லெல்லாம் அழுகி போயிருக்கு. இந்த நெல் பார்த்திங்கன்னா இந்த தண்ணியை வடித்து எடுத்துட்டு நம்ம யூஸ் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா நெல் பார்த்தீங்கன்னா வாசனை வரும். அரிசி சாப்பாடு சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா நெல்லுலேயே நடந்துகிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேங்கி நிற்குதுன்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டே வந்த மழைக்கு சாஞ்ச நெல் இதெல்லாம். இங்கே பாருங்கள், தெரியுதா? நெல் பார்த்தீங்கன்னா நல்லா சாஞ்சி முளைச்சே வந்துருச்சு. இந்த நெல்லெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுக்க முடியாது, அறுத்தாலே வேஸ்ட்டு தான். வேஸ்ட்டுன்னு சொல்கிறத விட நஷ்டம்தான் சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுதான் நெல்லோட இது. பார்த்தீங்கன்னா எப்படி அழுகி போயிருக்குன்னு பாருங்கள். தண்ணி எவ்வளோ தான் வெட்டி வெட்டி விட்டாலும் வர தண்ணி வந்துனே இருக்குது, போகிற தண்ணி போயினே இருக்குது. இந்த மழை பார்த்தீங்கன்னா பெய்யலாம். எப்படி பெய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா ஜோராக பேஞ்சிட்டு நின்றணும். ஆனால் இந்த மழை சும்மா சாரல சாரலா சாரல சாரலா பேஞ்சி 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 இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்ருக்கு. ஃபுல்லாக மழை பேஞ்சி நின்றணும், அந்த மாதிரி பெய்யணும். ஆனால் இது மோடம் பிடிச்சின்னு புயல் கிளம்பி அது கிளம்பி இது கிளம்பி இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தண்ணி போய் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். வெட்டி விட்ருக்கோம், தண்ணி போயினே இருக்குது, போயினே இருக்குது, தண்ணி ஜ வந்துனே இருக்குது. ஆனால் இது நிற்குமா நிற்காதான்னு கூட தெரில. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா இதுக்கே இந்த மூட்டை மூட்டையாக டன் டன்னாக எடுத்துன்னு போய் மூட்டை கட்டி போட்டு அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா மழை வந்து அங்கே மொழிக்குது. அவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்? நம்மளுக்கே இவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், தண்ணி போயின்னுக்குது வெளியே. இங்கே பாருங்கள், இங்கே ஃபுல்லாக இதெல்லாம் நான் என்ன என் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே தெரியும். இங்கே பாருங்கள் நல்லா எப்படி ஆகிருக்குங்க. இங்கெல்லாம் இங்கே இருக்கிற நெல்லெல்லாம் சுத்தமாக ஒரே ஒரு பைசா கூட உதவாது. இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்ச நாள் விட்டால் இதுவே பிடுங்கி இந்த கைனி கொல்லிலே நடலாம், அந்த மாதிரி முளைச்சி வந்துட்டுக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மக்களே, இந்த மாதிரி நிலம் பார்த்தீங்கன்னா வரக்கூடாது சுத்தமாக. இப்போ பார்த்தீங்கன்னா இது நட்டம் முதலே இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா கூட எதுவும் தெரியாது நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா நல்லா தரமாக வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சுன்னா அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த நெல்லெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ பேஜாராகுது. பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு கைனி இருக்குது, மேலே ஒரு ஏக்கரா இருக்குது. எல்லாம் எங்களுது, எங்கள் சித்தப்பாது, மொத்தமாக போச்சு. நீங்கள்லாம் உங்களோட உங்கள் நெல் உங்கள் கைனியில் நீங்கள் விவசாயம் பண்ணியிருக்கேன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், மொத்தமாக போச்சு. இப்படியே போனால் விவசாயம் பண்ணுறவங்க கூட பண்ண மாட்டாங்க.